நயினார் நாகேந்திரன் அவர்கள் இன்னைக்கு ஒரு மேடையில் பேசும்போது அண்ணாமலை அவர்களை பற்றி ஒரு சில முக்கியமான விஷயங்கள் பேசியிருக்காரு. அதாவது அண்ணாமலை அவர்களுக்கு வந்து மாநில தலைவர் பதவி போன பிறகு திமுகவினர் நிறைய பேர் வந்து அண்ணாமலை அவர்களை கிண்டல் செய்கிறத பார்க்க முடியுது. அப்படி தான் ஒரு அமைச்சரும் பேசியிருக்காரு. அவருக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தான் நயினார் நாகேந்திரன் வந்து அந்த மேடையில் பேசியிருந்தார். அதாவது அந்த அமைச்சர் வந்து அண்ணாமலை வந்து அண்ணா அறிவாலயத்தோட ஒவ்வொரு செங்கலையாக பிரிக்க போகிறேன் அப்படின்லாம் பேசியிருந்தார். இப்போ அண்ணாமலை எங்கே இருக்கார் அப்படின்னு நக்கல் பண்ணியிருக்காரு. அதற்கு நயினார் நாகேந்திரன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த அமைச்சருக்கு நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணாமலை என்கிட்ட சொன்னார் நாங்கள் எல்லாரும் உங்கள் கூட பயணிப்போம் அப்படின்னு. ஆனால் நான் சொல்கிறேன், நம்ம எல்லாரும் அண்ணாமலை கூட பயணிப்போம். எப்போவுமே அண்ணாமலை தான் நமக்கு முன்னோடி. அண்ணாமலை வந்து பாஜகவோட சொத்து, அவரை யாரும் அசைச்சு கூட பார்க்க முடியாது அப்படின்னு நயினார் நாகேந்திரன் பேசியிருக்காரு. அந்த விஷயங்கள் தான் இப்போது சோசியல் மீடியாக்கள்லையும் அரசியல் வட்டாரங்கள்லையும் பரபரப்பாக பேசப்படுது. இப்போ நீங்களே பாருங்கள்.
ஒரு அமைச்சர் பேசினார். அவர் பேசும்போது அண்ணாமலை அவர்கள் அண்ணா அறிவாலயத்துடைய செங்கலை உருவோம் என்று சொன்னாரே, இப்பொழுது அவர் எங்கே இருக்கிறார் என்று சொன்னார், கேட்டார். நான் அவர்களுக்கு பதில் சொன்னேன். பத்திரிகை ஏற்கனவே பதில் சொல்லிவிட்டேன். நான் சொன்ன பதில், அண்ணாமலை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய சொத்து, அவர் அவர் யாரும் அவரை அசைக்க முடியாது என்று சொன்னார். நான் இந்த மேடையின் வாயிலாக சொல்லிக் கொள்வது, நாம் அனைவரும் அவர் கூட சேர்ந்து பயணிப்போம் என்பதுதான் என்னுடைய ஒரு கருத்தாக அமைக்கிறேன்.